இங்கே வந்து அவர அவரைக்காய் வந்து கடலை பருப்பு போட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அது. கடுகு சோம்பு தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து வெங்காயம் தக்காளி போடுறதா இருந்தால் போடலாம், இல்லை வெறும் வெங்காயம் போட்டும் செய்யலாம். அப்புறம் அவரைக்காய், கொஞ்சமாக கடலை பருப்பு, மஞ்சத்தூள், குழம்பு மிளகாத்தூள், உப்பு போட்டு கிளறிட்டு கொஞ்சமாக க தண்ணி ஊற்றி மூடி வச்சிடணும். அவரைக்காயோட கடலைப்பருப்பும் சேர்த்து வெந்து வந்துடும். ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் சோம்பு அந்த கடலைப்பருப்பும் சேர்கிறதுனால ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். செய்து பாருங்கள் இதை. இந்த பக்கம் வெண்டைக்காய் வெண்டைக்காய் சாம்பார். இன்றைக்கி இன்றைக்கி கிருத்திகைன்றதுனால வெட்னஸ்டே வந்தால் நான் நான்வெஜ் கிடையாது. வெண்டைக்காய் சாம்பார், அவரைக்காய் கடலைப்பருப்பு பொரியல், தயிர், ரசம், ஊறுகாய். இதுதான் வந்து இன்றைய சாப்பாடு எங்கள் வீட்டில். மார்னிங் டிஃபன் வந்து பூரி வெளியில் வாங்கி சாப்பிட்டுட்டோம். இதுதான் இப்போ இன்றைய இது லஞ்சும் டிஃபனும். உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லோரும் சாப்பிட வாங்க. Thanks for வாட்சிங்.